Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட யோசுவா 1வது அதிகாரம் 5வது வசனத்தை நம்ம வாசிப்போம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. ஆதியாகமம் 28:15 கூட வாசித்தோம் அப்படின்னா, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆமென். ஹல்லேலூயா. பரிசுத்தவான் அப்படின்னா யாரு அப்படின்னா, பரிசுத்தவான், பரிசுத்தவாட்டி, தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஜனங்கள், தேவனை ஆராதிக்கிறவர்கள், இவங்க யார் அப்படின்னா தேவனுக்காக பிரித்து எடுக்கப்பட்டவர்கள். இந்த உலகத்தில் இருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கை, இவங்களுடைய எண்ணம், இவங்களுடைய பார்வை, இவங்களுடைய பேச்சு, இவங்களுடைய கிரியைகள், நடத்தைகள், நடக்கைகள் எல்லாமே உலகத்தை விட்டு தேவனுக்காக பிரிந்தவர்கள். ஹல்லேலூயா. அப்போது இவங்க யார் அப்படின்னா தேவனோடு நெருக்கம் உள்ளவர்கள். இன்னும் சொல்லலாம், நிறைய விஷயங்கள், இன்னும் நிறைய காரியங்கள் சொல்லலாம். ஆனால் நம்ம வசனத்தில் இந்த நாளில் ஒரு வசனத்தை மறுபடியும் நான் வாசிக்கிறேன். 1 பேதுரு 1:16 இதை வந்து தேவ பிள்ளைகள், தேவனை ஆராதிக்கிறவர்கள், தேவனிடத்தில் ஜெபிக்கிறவர்கள், இயேசு தான் என் இரட்சகர், அவர் தான் என் மீட்பர், அவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லுகிறவர்கள் 1 பேதுரு 1:16 மறக்கவே கூடாது. ஆமென். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள். அப்போ பரிசுத்தவான் அப்படின்னா அவங்க பிறந்ததிலிருந்தே பாவமே செய்யாதவங்க அப்படியா? அப்படின்னா தாவீது சொல்றார், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். அப்போ இவங்க யாரு? பாவமே செய்யாதவங்க இல்லை, பாவத்திலிருந்து மனம் திரும்புகிறவர்கள். பாவ வாழ்க்கையில, பாவத்தில் இயேசுவை அறியாமல், சத்தியம் அறியாமல் இருந்த ஜனங்களை அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்ப வைத்திருக்கிறார் பரிசுத்தாவியானவர். அப்போ அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்புகிறவர்களுக்கு கொடுக்கிற வார்த்தை தான் பரிசுத்தவான். இது ஒரு பட்டம் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா இது பட்டம் இல்லை, இது முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி வாழ்க்கை முறை. ஒவ்வொரு நாளும் தேவனோட ஐக்கியம், ஒவ்வொரு நாளும் இருதயம் எப்படி இருக்கணும்? சுத்தமாக இருக்கணும். இருதயத்தில் எந்த விதமான கசப்பு, மேட்டிமை, பொறாமை, எந்த விதமான வஞ்சகம், மற்றவங்களை ஏமாத்துறது, துரோகம் பண்ணுறது, பொய், எந்த விதமான தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், அவருக்கு பிடிக்காத விஷயம் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவர்கள் தான் பரிசுத்தவான்கள். இவங்க காண்பிக்கிற அன்பு எப்படி இருக்குன்னா அது உலக பிரகாரமான அன்பாக இருக்காது. அந்த அன்பு தேவனுக்கு உகந்த பரிசுத்தமாக இருக்கும். உலகத்தின் ஆசை, உலகத்தின் இச்சைகள் எல்லாவற்றையும் சிலுவையில் அறைந்தவர்கள். ஞானஸ்தானம் பண்ணப்படும் பொழுதே மாம்சம் மரித்து மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிக்க முடியாது, காண முடியாதுன்னு நம்ம பார்க்குறோமே. அப்போ மறுபடியும் பிறக்க செய்கிறார், பாவத்திலிருந்து மனம் திரும்ப வைக்கிறார் அப்படின்னா அந்த உலகத்தின் வழியை விட்டு நானே வழி அப்படின்னு சத்தமிட்ட சத்தியத்தின் வழியாக இவங்களுடைய வழி பாதை எல்லாமே இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. பரிசுத்தம் முக்கியமா? பரிசுத்தம் முக்கியமா? ஏன் பரிசுத்தம் அவசியம் அப்படின்னா, எபிரேயர் 12:14 நம்ம வாசிக்கிறோம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. ஹல்லேலூயா. நம்ம ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து நம்ம மனம் திரும்பணும், தேவனுக்காக வாழணும், அவர் வழியில் வாழணும், நான் இயேசுவை போல வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற உங்களை கர்த்தர் கைவிடுவதில்லை. அவர் கைவிடாத தேவன், கைவிட தெரியாதவரே அப்படின்னு நம்ம ஈஸியாக பாடுறோம். ஆனால் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது சங்கீதம் 37:28 அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை. ஆமென். தேவனுக்காக நான் வாழணும், என் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நான் வாழணும், வசனத்தின்படி வாழணும்னு தேவனிடத்தில் உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் தமது பரிசுத்தவான்களை அவர் கைவிடுவதில்லை. எல்லாரும் கேட்பாங்க, பரலோகத்தில் ஈஸியாக எல்லாருமே போயிடலாமா அப்படின்னா, ஈஸியாக எல்லாருமே போயிடலாம். ஏன்னா ஈஸியாக அப்படிங்கிறது எனக்கு பரலோகம் போக தெரியாது, ஆனால் என்னை கைப்பிடித்தவர் யாருன்னு எனக்கு தெரியும். என்னை கைப்பிடித்தவர் என்னை முடிவு பரியந்தமும் ரட்சிக்க அவர் வல்லவர்னு எனக்கு தெரியும். அவர் மேலே நம்பிக்கை உள்ளவர்கள், அவர் மேலே விசுவாசம் உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பரலோகத்துக்கு போவாங்க. பரலோகத்தில் பரிசுத்தர் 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 ஓயாமல் புகழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆமென். பரிசுத்தமாய் வாழ்வோம், இருதயத்தை தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம்முடைய ஊழியத்தையும் எல்லாவற்றையும் அவர் ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.